அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 31ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:23க்கு. இன்றைய திதி சப்தமி வளர்பிறை. சப்தமி வளர்பிறை நமக்கு 60 நாழிகைக்கு இருக்குது. அதாவது நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 7:28 வரைக்கும் நம்ம சப்தமி திதி இருக்குது. அதன் பிறகு தான் நம்மளுக்கு அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 31ஆம் தேதி அதிகாலை 3:11க்கு முடிவடைந்து சுவாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:47இலிருந்து 1:19 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:52இலிருந்து 7:23 வரை. ராகு கால நேரம் மதியம் 2:50இலிருந்து 4:21 வரை. யமகண்ட நேரம் காலை 7:14இலிருந்து 8:45 வரை. குளிகன் காலை 10:16இலிருந்து 11:47 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் மதியம் 1:45க்கு முடிவடைகிறது. தொடர்ந்து மீனராசி அன்பர்களுக்கு இன்று மதியம் 1:45க்கு சந்திராஸ்தமம் இவர்களுக்கு ஆரம்பமாகும். நன்றி, வணக்கம்.